அனைவருக்கும் வணக்கம். 2025 TNPSC group 4 எக்ஸாமுக்கான syllabus wise free test batch, பொதுத்தமிழுக்கான syllabus wise free test batch நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன்படி டெஸ்ட் 1க்கான கொஸ்டின் paper தான் இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம். மொத்தம் 30 கேள்விகள் டெஸ்ட் 1இல் இடம்பெற்றிருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இந்த கொஸ்டின் paper கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணலாம். மேலும் இதுவரை நீங்கள் இன்னும் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இணையவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலகிராம் குரூப் கொடுத்துருப்போம். அந்த குரூப்பில் போய் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். மேலும் பொதுத்தமிழுக்கான சிலபஸ் வைஸ் நோட்ஸ் நீங்கள் பெற வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் எண் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் பொதுத்தமிழ் பிடிஎஃப்னு மெசேஜ் செய்தால் பொதுத்தமிழுக்கான சிலபஸ் வைஸ் நோட்ஸ் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணி விடுவோம். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெஸ்ட் 1க்கான கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதற்கான ஆன்சர் கீ, டெஸ்ட் 1க்கான ஆன்சர் கீ வந்து யூடியூப் சேனலில் சாயந்தரம் 6 மணிக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். அதனால் இந்த டெஸ்ட் பேட்சை நாங்கள் கண்டினியூவாக ரன் பண்ணணும்னா உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் இந்த வீடியோ பற்றிய ரிவ்யூ கமெண்டில் சொல்லிடுங்க. நன்றி.